Beautiful Singh join பண்ணுங்க. தலைவர் ராக்கிங் பர்ஃபார்மன்ஸ்.
நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ.
எதுக்கு?
எனக்கு உன்னை பிடிச்சிருக்கே.
ஓ
என் அழகை பார்த்து அந்தஸ்தை பார்த்து எத்தனையோ பேர் உன்னை விட படிச்சவங்க, பணக்காரங்க, அழகானவங்க எனக்காக வலை வீசி பார்த்தாங்க. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, வெளிநாட்டிலும் கூட. ஆனா அவங்க யாரையும் எனக்கு பிடிக்கலையே. பட் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. நீ கொடுத்து வச்சோம் தானே. என்னோட சின்ன வயசுல உன்னோட விளையாடிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. பழசெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. புதுசு புதுசா உலகம் மாறும்போது பழசெல்லாம் பைத்தியக்காரங்க தான் ஞாபகம் வச்சுப்பாங்க. அது என்னமோ தெரியல, உன்னை பார்க்க காப்பாத்தினப்போ உன் தைரியம் எனக்கு பிடிச்சிருந்தது. கள்ளச்சாயிரம் சூதாட்டம் இதெல்லாம் நீ ஒழிச்சப்போ உன் கோவம் எனக்கு பிடிச்சிருந்தது. நீ காளைய அடக்கினப்போ உன் வீரம் எனக்கு பிடிச்சது. என் வீட்டுக்கே வந்து எனக்கே அட்வைஸ் பண்ணப்போ உன் பேச்சு எனக்கு பிடிச்சது. எல்லாத்தையும் விட உன் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உன்னோட இந்த அஞ்சு முகத்தை நான் ரசிச்சேன். நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன். நான் விரும்புகிற மாதிரியே இருக்க. I want to everything best in my life. N இந்த என் காரு, என் வீடு, என் பெட்ரூம், ஏன் என் வீட்டு நாயில இருந்து கட்டிக்க போற ஆம்பளை வரைக்கும் I want the best, you are are one to best. உன்ன மாதிரி ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பழகிற சொசைட்டில என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நிறுத்தணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு தனிச்சு எனக்கு அண்ணவனுக்கும் நடக்க போற நிச்சயதார்த்தல நம்ம வீட்டுல சொல்லிவிடு. ஓகே? நீ வெக்கப்படுவ, நானே சொல்லிக்கிறேன். பாய்.
மேம், ஜஸ்ட் மினிட்.
ம்,
நீங்க உங்க விருப்பத்தை சொல்லிட்டீங்க, என் விருப்பத்தை கேட்கலையே. நான் உங்களை விரும்பல. நீங்க ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பொம்பளை நீங்க இல்லை.
நீ வேற யாராவது விரும்புறியா?
ஐயா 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 ஐயா.
படையப்பா, என்ன பத்தி உனக்கு தெரியாது. இந்த நீலாம்பரி அவ்வளவு சீக்கிரமா எதுக்கும் ஆசைப்பட மாட்டா. அப்படி ஆசைப்பட்டா அதை அடையாம விட மாட்டா. உன்னையும் அடைஞ்சே தீர்வேன், அடையாம விட மாட்டேன்.
குழந்தை, என்னுடைய அஞ்சு முகத்தை பார்த்தேன்னு சொன்னேன்ல, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, ஆறு முகம். இந்த படையப்பனோட இன்னொரு முகம், அதை நீ பார்க்காத, தாங்க மாட்ட, நொந்துடுவ.
ஏய்,
என்னை பத்தி உனக்கு தெரியாது. என் வழி தனி வழி, சீண்டாத.
வெயிட், உன் மனசுல இருக்கிற அந்த பொம்பளை யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? Thank you.
Bye.
Bye.